ET Tamil நேயர்களுக்கு வணக்கம். எஸ்ஐபியை பற்றி நிறைய நம்ம பார்த்துருக்கோம், நிறைய நீங்கள் ரிசர்ச் பண்ணியிருப்பீங்க. இந்த எஸ்ஐபியில் என்னென்ன டைப்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கமெண்டில் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. எஸ்ஐபியில் பேசிக்கலாக 5 டைப்ஸ் இருக்குது. 5 விதமான எஸ்ஐபிகள் நம்ம போடலாம். நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரிந்த ரெகுலர் SIP 1. ரெகுலர் எஸ்ஐபின்னு என்ன? 1லேருந்து 10 வருஷம் இல்லை 1லேருந்து 15 வருஷம் ரெகுலராக நம்ம கட்டிக்கிட்டு இருப்போம். என்ன அமௌண்ட்டை நம்ம ஆரம்பிக்கிறோமோ அந்த அமௌண்ட்டை கடைசி வரைக்கும் நம்ம கட்டிக்கிட்டு இருக்கிறது ரெகுலர் SIP. இது எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும். ரெண்டாவது ஸ்டெப் அப் SIP. இது சமீப காலமாக இந்த வார்த்தையை அதிகமாக நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த ஸ்டெப் அப் SIP அப்படிங்கிறது என்ன? நான் ஸ்டெப் அப் எஸ்ஐபியை 2 விதமாக பண்ணலாம். ஒன்று பர்சன்டேஜில் நம்ம கணக்கிட்டு சொல்லலாம், இல்லைன்னா ரூபாயில் நம்ம கணக்கிட்டு சொல்லலாம். பர்சன்டேஜ்னு என்ன? 10,000 ரூபா SIP நான் போடுறேன், 10% இயர் ஆன் இயர் இன்க்ரீஸ் அப்படின்னு சொல்லிட்டேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு வருஷம் 10,000 ரூபா, ரெண்டாவது வருஷம் 10,000 ரூபாய்க்கு 10% 1000 ரூபா. ஸோ அந்த 11,000 ரூபா ரெண்டாவது வருஷம். மூணாவது வருஷம் 11,000 ரூபாய்க்கு 10%, அப்போ 1,100. அப்போ மூணாவது வருஷம் 1,200. இந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போகிறது 10% ஸ்டெப் அப் SIP. இன்னொரு விதமாக என்ன சொல்லுவாங்க, நான் வந்து இந்த எஸ்ஐபியை ஸ்டெப் அப் பண்ணுறதை நான் அமௌண்ட்டாகவே நான் சொல்லிடுறேன் சார், 10,000 ரூபாய்க்கு நான் வெறும் 1000 ரூபா மட்டும் ரவுண்டாக அமௌண்ட்டாகவே நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அமௌண்ட்டாக நம்ம இன்க்ரீஸ் பண்ணிட்டு போகலாம். ஸோ இயர் ஆன் இயர் நான் 1000 ருபீஸ் ஆட் பண்ணிட்டு போகிறேன். ஃபஸ்ட் வருஷம் 10,000, செகண்ட் வருஷம் 1000ஓட ஆட் பண்ணி 11,000, தேர்ட் வருஷம் 12,000, 13,000, இந்த மாதிரி நம்ம ஆட் பண்ணிட்டு போகிறது அமௌண்ட்டாக நம்ம சொல்லிக்கலாம். இது ரெண்டாவது விதமான ஸ்டெப் அப் SIP. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா பெர்பெச்சுவல் SIP அப்படின்னு சொல்லுவாங்க. பெர்பெச்சுவல் SIP அப்படின்னு என்ன? எனக்கான கோல் நீண்ட நாளில் இருக்குது. இப்போ 25 வயசில் ஒருத்தர் SIP ஆரம்பிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அவருக்கு அப்போ கல்யாணமே ஆயிருந்திருக்காது. அப்போ அவரோட ஃபஸ்ட்டு கோலு கல்யாணம், கல்யாணத்துக்கு அடுத்து குழந்தைங்க, குழந்தைங்களோட படிப்பு, குழந்தைங்களோட மேற்படிப்பு, குழந்தைங்களோட கல்யாணம், அதுக்கப்புறமா அவரோட ரிட்டையர்மெண்ட்டு, இந்த மாதிரி அவருக்கு போயிட்டே இருக்குது. ஸோ இது ஒரு 30-35 வருஷம் ஆகும். அப்போ அவர் பர்பெச்சுவல் SIP அப்படின்னு சொல்லி போட்டுட்டாருன்னா அந்த பர்பெச்சுவல் எஸ்ஐபிக்கு அவர் வந்து டைம் பீரியட் எதுவும் செட் பண்ணவே வேணாம், அந்த SIP பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். இது எதனால் போடுறாங்க அப்படின்னு பல சமயங்களில் அக்கௌண்ட்டில் பணம் இருக்கும் பொழுது எஸ்ஐபியை நம்ம பெர்பெச்சுவலாக போட்டுட்டோன்னா எவ்வளவு போகுது எப்போ போகுதுங்கிறத பற்றி நம்ம கவலையே படாமல் அது பாட்டுக்கு போயிட்டுருக்கும். டைம் ஃப்ரேம் வச்சு போட்டால் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக நம்ம அந்த டயத்தை ஞாபகம் வச்சுக்கணும். அந்த கோல் நம்மளுக்கு ரீச் ஆகுதா, முன்னாடி ஆகுதா பின்னாடி ஆகுதாங்கிறது கவனிக்க தவறிடுறோம் சில சமயங்களில். அப்படிங்கும்பொழுது பெர்பெச்சுவல் SIP போட்டுட்டோன்னா நம்ம குறிப்பிட்ட தொகை அப்படியே போயிட்டே இருக்கும். என்றைக்கு நம்ம நிப்பாட்டணும்னு சொல்லி சொல்கிறோமோ மொதல் மாதத்தில் சொல்லிட்டோம்னா ரெண்டாவது மாதம் ஆட்டோமேட்டிக்காக நின்ற போகுது. அதனால் கஸ்டமர்ஸுக்கு நிறைய பேர் பர்பச்சுவல் எஸ்ஐபியை அதிகமாக விரும்புகிறாங்க. முன்னாடி பர்பச்சுவல் SIP 2099 வரைக்கும் போட்டுட்டு இருந்தாங்க. அப்புறமா இப்போ ரீசெண்டாக செபி கொண்டு வந்த கைட்லைன் பிரகாரம் 30 வருஷம் தான் மேக்ஸிமம் SIP போடணும் அப்படின்னு சொல்லிட்டு 30 வருஷத்துக்கான SIP போட்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரிகர் SIP அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த ட்ரிகர் SIP சமீப காலமாக ஃபேமஸ் ஆகிட்டு வருது. இந்த ட்ரிகர் SIP அப்படின்னு என்ன அப்படின்னா, இதை ஃப்ளெக்ஸி SIP அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மார்க்கெட்டு மேலே ஏறும் பொழுது என்னுடைய டோட்டல் எஸ்ஐபியோட அமௌண்ட்டை மார்க்கெட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு 50-60% கூட்டிக்கங்க. மார்க்கெட்டு கீழே இறங்கும் பொழுது என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக 50-60% குறைச்சிக்கங்க, இல்லைன்னா நார்மலாக பண்ணிக்கங்க அப்படிங்கிறது தான் ட்ரிகர் SIP. அதாவது 10,000 ரூபா நான் போட்டுட்ருக்கேன், மார்க்கெட் ஏறும் பொழுது இதே 10,000 ரூபா தான் போயிட்டுருக்கும். ஒருவேளை மார்க்கெட்டு கீழே இறங்கிச்சு அப்படின்னா மார்க்கெட்டு எவ்வளவு கீழே இறங்குதோ, எத்தனை பாயிண்ட்டு கீழே இறங்குதோ அதுக்கு ஏற்ற மாதிரி என்னோடய கான்ட்ரிபியூஷனை 10,000க்கு பதிலாக 12,000மோ 15,000மோ எடுத்துக்கங்கன்னு சொல்கிறது ஃப்ளெக்ஸி அல்லது ட்ரிகர் SIP அப்படிங்கிறது சொல்லுவாங்க. இது மூலமாக நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? மார்க்கெட்டு இறங்கும் பொழுது எனக்கான பணம் நிறைய மார்க்கெட்டுக்குள்ளே இன்வெஸ்ட் ஆகும். ஸோ கம்மியான NAV இருக்கும் பொழுது நான் அதிகமான யூனிட்ஸு வாங்க முடியும். இது பெரும்பாலும் நிறைய பேரால் பண்ண முடியாததுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த எஸ்ஐபிக்கான அமௌண்ட்டை தான் பெரும்பாலானோர் மிடில் கிளாஸ் ஃபேமிலி அவங்கெல்லாம் வச்சுருப்பாங்க. ட்ரிகர் SIP இப்போ பண்ணணும் அப்படின்னா அப்பர் மிடில் கிளாஸோ இல்லை ஹை நெட்வொர்த் இண்டிவிஜுவல்ஸோ இதை ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஸோ that அவங்க பேங்க்கில் எப்போவுமே ஒரு குறிப்பிட்ட தொகை பணம் மினிமம் பேலன்ஸாக இருந்துகிட்டு இருக்கும். நார்மலாக நம்ம பண்ணாமல் விட்டுட்டோம் ட்ரிகர் எஸ்ஐபியில் அப்படின்னா பணம் எடுக்கும் பொழுது பணம் இல்லைன்னா அது SIP பவுன்ஸாக கன்சிடர் பண்ணப்படும். இந்த இப்போ நம்ம பேசின இந்த இத்தனை வகையான எஸ்ஐபியில் நம்ம முக்கியமாக கணக்கிட வேண்டியது எஸ்ஐபியை சிஸ்டமேட்டிக்காக தொடர்ந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு வரணும். ஒருவேளை நம்ம நடுவில் நிப்பாட்டணும் இல்லைன்னா அதை பாஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான முழு பலன் வந்து நம்மளுக்கு வந்து அடையாது. ஸோ எஸ்ஐபியை தொடர்ந்து நம்ம செய்வோம். நம்ம வாழ்க்கையை ஃபினான்ஷியல் ஃப்ரீடத்தை அச்சீவ் பண்ணுறதுக்கு மேம்படுத்துவோம். இன்னொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.